ஓம் ஸ்ரீ பிரம்மதேவாய நம. ஓம் ஸ்ரீ பிரம்மதேவாய நம. ஓம் ஸ்ரீ பிரம்மதேவாய நம. ஓம் பிரம்மதேவா, எதிலும் ஒரு ஆண் அல்ல, எந்த ஒரு மிருகமும் இல்லை. என்னை கொல்ல முடியாது. பகலில் அல்ல, இரவில் அல்ல, உள்ளே அல்ல, வெளியே அல்ல, பூமியில் அல்ல, ஆகாயத்தில் அல்ல, எந்த ஆயுதத்தாலும் என்னை கொல்ல முடியாது.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.
என் சகோதரனை யார் கொன்றாரோ என் மகனே அவரது பெரிய பக்தரானான்.
கோவிந்தா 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 கோவிந்தா
இப்போது நான் அவனை கொல்லப் போகிறேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா. கொத்தி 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 கொத்தி.
விஷ்ணு எங்கும் இருந்தால் அவர் இந்த தூணில் கூட உள்ளாரா?
ஆம் அப்பா, அவன் எல்லோரிடமும் இருக்கின்றான்.
ஸ்ரீ நரசிம்ஹாய நம.
நீ என்னை கொல்ல முடியாது. எந்த ஆண் எவரும் என்னை கொல்ல முடியாது.
நான் மனிதன் அல்ல, நான் பசேல்.
நான் ஆயுதங்களால் கூட செத்துவிட முடியும்.
எனக்கு ஆயுதம் தேவை.
நான் பகலில் எதுவும் இல்லாமல் இரவிலும் மறிக்க முடியாது.
இதை காண், இது மாலை, பகலும் இரவும் அல்ல.
அட்னா.
நான் உள்ளதிலும் வெளியிலுமாக இல்லை. ஊன்ற முடியாது.
நான் உன்னை வாசலில் கொள்வேன். நீ என் மடியில் இருக்கிறாய். மண்ணும் இல்லை, வானமும் இல்லை. உன் முடிவு எப்போதும் தர்மம் குன்றும் போது நான் மறுபடியும் வருவேன். தர்மத்தை பின்பற்றுங்கள். நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன்.